அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வட்டமலை வடிவேலனே, வள்ளி தெய்வ யானை மணவாளனே. வட்டமலை வடிவேலனே, வள்ளி தெய்வ யானை மணவாளனே. கொட்டுது உன் கோவிலிலே மேளம், எங்கள் கோரிக்கை நிறைவேறிடும் உன் மூலம். கொட்டுது உன் கோவிலிலே மேளம், எங்கள் கோரிக்கை நிறைவேறிடும் உன் மூலம். வட்டமலை வடிவேலனே, வள்ளி தெய்வ யானை மணவாளனே. பொட்டும் பூவும் தந்திடுவாய் எமக்கு, உன்னை போற்றி பணியாற்றிடுவோம் உனக்கு. பொட்டும் பூவும் தந்திடுவாய் எமக்கு, உன்னை போற்றி பணியாற்றிடுவோம் உனக்கு. அட்டகாசம் செய்பவரை அடக்கு, அட்டகாசம் செய்பவரை அடக்கு. அவர் ஆணவத்தை பொடி பொடியாய் நொறுக்கு, அவர் ஆணவத்தை பொடி பொடியாய் நொறுக்கு. வட்டமலை வடிவேலனே, வள்ளி தெய்வ யானை மணவாளனே. சுட்டெரிப்பாய் வஞ்சர் கொடுங்கோலை, சுழற்றிடுவாய் வீர வடிவேலை. சுட்டெரிப்பாய் வஞ்சர் கொடுங்கோலை, சுழற்றிடுவாய் வீர வடிவேலை. கட்டி உனக்கு சூட்டிடுவோம் மாலை, கட்டி உனக்கு சூட்டுவோம் பூமாலை. எம்மை கவர்ந்திழுக்கும் கந்தனே உன் லீலை, எம்மை கவர்ந்திழுக்கும் கந்தனே உன் லீலை. வட்டமலை வடிவேலனே, அலி தெய்வ யானை மணவாளனே. கொட்டுது உன் கோவிலிலே மேளம், எங்கள் கோரிக்கை நிறைவேறிடும் உன் மூலம். கொட்டுது உன் கோவிலிலே மேளம், எங்கள் கோரிக்கை நிறைவேறிடும் உன் மூலம். வட்டமலை வடிவேலனே, அலி தெய்வ யானை மணவாளனே. நன்றி, வணக்கம்.